என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் மிகவும் நல்லவர். உங்களை இதுவரைக்கும் காத்தார், இனிமேலும் காத்து நடத்த உண்மை உள்ளவர். உங்களில் அநேகருக்கு மனதில் ஒரு கேள்வி, முன்பெல்லாம் ஆண்டவர் என் ஜெபத்திற்கு உடனடியாய் பதில் கொடுப்பார், இப்பொழுதெல்லாம் தாமதமாகிறதே என்று நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் ஆண்டவரை பற்றி கொண்ட ஆரம்ப நாட்களில் குழந்தைகளைப் போல இருந்தீர்கள். ஆகவே நீங்கள் கேட்கிற எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் உடனடியாய் உடனடியாய் பதில் கொடுப்பார். இப்பொழுது நீங்கள் வளருகிறீர்கள் அல்லவா? உங்கள் வளர்ச்சி அது தேவனுக்கு பிரியமான ஒன்று. உங்களை எல்லா விதங்களிலும் வளர்க்கிற தேவன் நீங்கள் விசுவாசத்தில் வளர்வதற்கும் ஆண்டவர் பயிற்சி கொடுக்கிறார். ஆகவே சில ஜெபங்களுக்கு உடனடியாய் பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவது இல்லை. ஆண்டவர் காத்திருக்கிறார். அந்த நாட்களில் உங்கள் விசுவாசத்தை பயிற்றுவிக்கிறார், விசுவாசத்தில் வளர்க்கிறார். நீங்கள் வளருகிறீர்கள். ஒவ்வொரு சோதனையும் ஒவ்வொரு தாமதமும் உங்களை விசுவாசத்தில் வளர்க்கிறது. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மீகா தீர்க்கதரிசன புத்தகம் 7ஆம் அதிகாரம் 15வது வசனம். நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளவு அற்புதமாய் சொல்லுகிறது பாருங்க. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவர் விசுவாச வாழ்க்கையில் உங்களை வளர்த்து ஆரம்ப நாட்களில் எப்படியெல்லாம் அற்புதத்தை செய்தாரோ அதே போல அற்புதத்தை செய்வார். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களில் என்ன கேட்டாலும் ஆண்டவர் உடனே தந்து விடுவார். ஆனால் சில வருஷங்கள் ஆன பிறகு அப்படியெல்லாம் பதிலை நான் பெற்றுக்கொள்ள முடியவே இல்லை. கடினமா இருக்கும் ஜெபங்களுக்கு பதில் வராத போது. ஆனாலும் விசுவாசத்தோடு பல நாட்கள் ஜெபித்து ஜெபித்து அதன் பிறகு ஆண்டவர் அற்புதத்தை தருவார். அதன் மூலம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். தாமதமானாலும் ஆண்டவர் நிச்சயம் பதில் தருவார். இதுதான் நான் கற்றுக்கொண்ட பாடம். இப்பொழுது ஒரு சிறிய நினைவை கூட ஜெபமாய் ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் அதற்கு பதில் தருகிறார். ஒரு வார்த்தை ஒருவருக்கு சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்திற்கும் பதில் தருகிறார். ஆண்டவர் நீங்கள் எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த வருஷமெல்லாம் நீங்கள் அதிசயமான காரியங்களை பார்க்க போகிறீர்கள். தேவனையும் தேவனுடைய வார்த்தையும் விசுவாசியுங்கள், அதிசயங்களை காண்பீர்கள். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்கு செய்திருக்கிறேன். உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை விசுவாச பாதையில் வளர்த்து ஆண்டவரே, முன்னாட்களில் கண்ட அதிசயங்களைப் போலவே இந்நாட்களிலும் செய்ய நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒருவரும் விசுவாசத்தில் தளர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளை காத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். முன்னாட்களில் நடந்தது போலவே இந்நாட்களிலும் நீர் அற்புதத்தை செய்ய போதுமானவராய் இருக்கிறதற்காய் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா.
உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த வருஷம் எல்லாம் உடைய பிள்ளைகளுக்கு அதிசயமான காரியத்தை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை செய்ய காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு தேவனை சேவியுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு பெரிய அதிசயங்கள் காத்திருக்கிறது. இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.